ஒரு simple pattani Kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு பாதி பல்லாரி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட ஒரு ரம்ப இலையை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அடுத்து இதோட ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக குடமிளகாய். நான் குடமிளகாய் இருந்ததுனால சேர்த்துருந்தேன், அது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. இதோட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வெள்ளை பட்டாணி தான் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேகலைன்னா எக்ஸ்ட்ரா விசில் வச்சுக்கோங்க. அடுத்து உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு டீஸ்பூன் கடலை மாவை இந்த மாதிரி கரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்து ஃபைனலாக கொத்தமல்லி இலை, ஒரு பாதி பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான pattani Kurma பூரி அண்ட் சப்பாத்தி ரெண்டுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.